Hello friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பெருங்காயத்தை எப்படி பயன்படுத்த வேண்டும், அதன் மருத்துவ பயன்கள் என்னென்ன, அதில் உள்ள சத்துக்கள் எவை, அளவுக்கு அதிகமாக பெருங்காயத்தை நாம் எடுத்துக்கொண்டால் நமக்கு என்னென்ன பாதிப்புகள் ஏற்படலாம், இதை பற்றி இந்த வீடியோல கொடுத்துருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். அப்போதான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு வரும். எனக்கும் உங்களுடைய ஆதரவு இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய சேனலும் படிப்படியாக வளரும். Okay friends, now let's enter into the video. நம் உணவில் பெருங்காயம் என்பது பெரும் பங்கு வகிக்கிறது. பெருங்காயத்தின் மணம் அனைவராலும் விரும்பப்படுகிறது. பெரும்பாலானோர் பெருங்காயத்தை குளிர்காலத்தில் சாப்பிடும் பொருள் என்று நினைக்கின்றனர். ஆனால் அது அப்படி அல்ல. பெருங்காயம் எல்லா காலத்திலும் உட்கொள்ள ஏற்ற ஒரு பொருள். பெருங்காயத்தை முறையாக நாம் உணவில் எப்படி சேர்ப்பது என்பதை அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். பெருங்காயம் சாப்பிடுவதால் ஏற்படும் பயன்கள், நன்மைகள் என்னன்னு பார்த்தோம்னா, வாயு தொல்லையை போக்குகிறது, வயிறு உப்பசத்தை தவிர்க்கிறது, வயிற்று வலிக்கு நிவாரணம் வழங்குகிறது, செரிமான மண்டலத்தை மேம்படுத்துகிறது, இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துகிறது. பெருங்காயத்தில் இரும்புச்சத்து மற்றும் பொட்டாசியம் இருப்பதால் இது வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்துகிறது. பெருங்காயம் மார்பகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் நீக்குகிறது. இந்த பெருங்காய பவுடரை மோர்ல கலந்து எப்படி சாப்பிடணும்னா, பெருங்காயத்தை சிறிய அளவில் மட்டுமே எடுத்துக்கொள்ள வேண்டும். வெயில் காலத்தில் பெருங்காயத்தூளில் கொஞ்சம் எடுத்து சிறிதளவு எண்ணெயை ஊற்றி லேசாக வறுத்து அதை மோரில் கலந்து சாப்பிட வேண்டும். எப்போதும் சமைத்து தான் சாப்பிட வேண்டும், நேரடியாக கலந்து சாப்பிடக்கூடாது. அதிகப்படியாக பெருங்காயம் உண்பது உடலுக்கு தீங்கை விளைவிக்கும். பெருங்காயம் கொஞ்சமாக சாப்பிடுவதில் சிறிதும் தவறில்லை. ஆனால் அதிகமாக அதை சாப்பிட்டால் அது உடலுக்கு கெடுதலாகிவிடும். ஒரு நாளைக்கு 1/4 டீஸ்பூனுக்கு மேல் பெருங்காயத்தை உண்ணக்கூடாது என்பதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். பெருங்காயத்தை அதிகம் உட்கொண்டால் என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படும் என்று பார்க்கும்போது, கோபம் அதிகமாக வரும், தலைவலி வரும், வயிற்றுப்போக்கு உண்டாகும், வாய்வு உண்டாகும், வாய் வீக்கம் ஏற்படும். கர்ப்பிணி பெண்கள் அதிக அளவில் பெருங்காயத்தை சாப்பிடக்கூடாது. மேலும் உங்களுக்கு இரத்த அழுத்தம் இருந்தால் நீங்கள் பெருங்காயத்தை மருத்துவர் ஆலோசனை பெற்றுதான் சாப்பிட வேண்டும். ஏனெனில் இது இரத்தத்தை மெல்லியதாக மாற்றிவிடும் தன்மை கொண்டது. உங்களுக்கு வயிற்றில் புண் இருந்தாலும் பெருங்காயம், அதாவது அல்சர் இருந்தாலும் பெருங்காயம் சாப்பிடக்கூடாது. நீங்கள் இதுவரை எப்படி கொஞ்சமாக பெருங்காயம் உணவில் சேர்த்து வந்தீர்களோ அதே போல் எப்போதும் மிக குறைந்த அளவிலேயே பெருங்காயத்தை சேர்க்க வேண்டும் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். உங்களுக்கு வேறு எந்த வியாதியோ அல்லது வயிறு சம்பந்தமான உபாதைகள் இருந்தாலோ பெருங்காயம் சாப்பிடும் முன் மருத்துவரை கண்டிப்பாக அணுக வேண்டும். சிலருக்கு பெருங்காயம் ஸ்மெல்லே அலர்ஜியா இருக்கும். அவங்க பெருங்காயத்தை தவிர்த்து விடலாம். இந்த பெருங்காயம் ரோம் கண்ட்ரியில இருந்து வந்ததாக நம்பப்படுகிறது. அதற்கு அப்புறம் தான் இந்தியா நம்ம இந்தியன் மெடிசன் அண்ட் குக்கிங்ல நம்ம தாராளமாக பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த பெருங்காயம் எல்லோ கலர், நார்மலா மஞ்சள் கலர்ல இருக்கும். இதுல என்னென்ன காம்பவுண்ட்ஸ் இருக்குன்னு பார்த்தோம்னா, இப்போ மார்க்கெட்ல கிடைக்கிற பெருங்காயத்துல 30% resin and 70% gum arabic and ரைஸ் ஃப்ளோர், அதாவது மைதா மாவு. இதான் வந்து இப்போ கிடைக்கிற மார்க்கெட்ல கிடைக்கிற பெருங்காயத்தூள்ல வந்து இருக்கிற காம்போசிஷன். இப்போ இதுல உள்ள சத்துக்கள், நியூட்ரிஷனல் ஃபேக்ட்ஸ் என்னன்னு பார்த்தோம்னா, 100 கிராம்ஸ்ல calories 297, total fat 1 gram, that is 1% of the daily value, total carbohydrate 68 gram, that is 25% of the daily value, dietary fiber 4 gram, 14% of the daily value, protein 4 gram, that is 8% of the daily value, calcium 690 milligram, that is 53% of the daily value, iron இரும்பு சத்து 39 milligram, that is 2.17% of the daily value, phosphorus 50 milligram, that is 4% of the daily value. Okay friends, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. நீங்க எந்த ஒரு டிசீஸுக்கும் நோய்க்கும் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய மருத்துவரை வந்து ஆலோசனை செஞ்சுட்டு தான் நீங்க எந்த ஒரு Home ட்ரீட்மெண்ட்டோ ஹோம் ரெமடிஸையோ வந்து ட்ரை பண்ணணும். நீங்களாக வீடியோஸை மட்டும் பார்த்து ட்ரை பண்ணக்கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. கமெண்ட்ஸ் இருந்துச்சுனாலும் கமெண்ட் பண்ணுங்க, நான் வந்து ரிப்ளை பண்றேன். வீடியோக்கு ஒரு லைக் போட்டுடுங்க, அது வந்து ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, thank you for வாட்சிங். Please be stay connected.